நார்மலாகவே தசமி திதி அன்னைக்கு கோல்டு வாங்குறது, சில்வர் வாங்குறது இதெல்லாமே ரொம்ப சிறப்பானது. ஏன்னா தசமினாலே திரும்ப திரும்ப பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடியது. அதுவும் முக்கியமாக வரக்கூடிய ஆவணி மாதம்னாலே ஏற்கனவே சுபகாரியங்களுக்கு ரொம்ப உகந்த நாள்னு சொல்லியிருக்கோமா. அப்போ சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு அந்த தசமி திதியை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தசமி திதியில் பயன்படுத்த எப்படின்னா அங்கே பயன்படுத்தலான்னு கேட்குறீங்க. சப்போஸ் என்னால் கோல்டுலாம் வாங்க முடியாது, சில்வர்லாம் வாங்க முடியாது, வேறு ஏதாவது வாங்கணும்னா என்னதான் வாங்குறதுன்னு கேட்குறீங்களா? இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். என்னைக்கு ஆவணியில் வரக்கூடிய தசமி அன்னைக்கு எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கொடுத்த எனர்ஜி திரும்ப நமக்கு கிடைக்கும். நம்ம பழமொழி சொல்லுவாங்களே, எண்ணம் போல் வாழ்க்கை. எதை நம்ம அதிகமாக சிந்திக்கிறோமோ அந்த மாதிரி தான் வாழ்க்கை மாறுகிறதுன்னு. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. ஆவணி மாதம் தசமி திதி வருதுங்க. என்னைக்குன்னு கேட்குறீங்களா? ஸோ திங்கக்கிழமை அன்னைக்கு தான், 18ஆம் தேதி. 18ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 18ஆம் தேதி ஆவணி மாதத்தோட இரண்டாம் நாள் அன்னைக்கு தசமி திதி வருது. நார்மலாகவே தசமி திதி அன்னைக்கு கோல்டு வாங்குறது, சில்வர் வாங்குறது இதெல்லாமே ரொம்ப சிறப்பானது. ஏன்னா தசமினாலே திரும்ப திரும்ப பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடியது. திரும்ப பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய தசமி திதி அன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா திரும்ப திரும்ப நடக்கும், அது நிறைய பெருக ஆரம்பிக்கும். அதுவும் முக்கியமாக வரக்கூடிய ஆவணி மாதம்னாலே ஏற்கனவே சுபகாரியங்களுக்கு ரொம்ப உகந்த நாள்னு சொல்லியிருக்கோமா. அப்போ சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு அந்த தசமி திதியை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தசமி திதியில் பயன்படுத்த எப்படின்னா அங்கே பயன்படுத்தலான்னு கேட்குறீங்கன்னா, கோல்டு வாங்க முடிஞ்சால் வாங்கிடுங்க. எல்லாருக்குமே கோல்டு வாங்கணும்னு ஆசை தாங்க. இப்போ இருக்கிற வேலைக்கு 9,000 ரூபாய் ஒரு கிராம் 9,000 ரூபாய் ப்ளஸ் போயிட்டு இருக்கு. இப்போ எப்படிங்க கோல்டு வாங்குறதுன்னு நினைக்கிறீங்களா? சில்வர் வாங்குங்க. அட சில்வர்லாம் ஏற்கனவே இருக்குதுங்க, இதை வச்சு என்னங்க பண்ணுறது கேட்கல. நீங்கள் ஒரு பிளான் வச்சுருக்கீங்க, ஒரு சில்வர் வாங்கணும் கோல்டு வாங்கணும் பிளான் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஆவணி மாதம் தசமி திதி அன்னைக்கு வாங்குங்க. நார்மலாக தசமி திதி அன்னைக்கு வாங்குறது ரொம்ப ஸ்பெஷல் தான். அதுவும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தசமி திதி ரொம்ப ஸ்பெஷல், அன்னைக்கு வாங்குங்க, ரொம்ப நல்லது. சப்போஸ் என்னால் கோல்டுலாம் வாங்க முடியாது, சில்வர்லாம் வாங்க முடியாது, வேற ஏதாவது வாங்கணும்னா என்னதான் வாங்குறதுன்னு கேட்குறீங்களா? மண்பானை வாங்க. என்னது மண்பானையா? ஆமாங்க, மண்பானை. மண்ணுங்கிறது செவ்வாய், மண்பானைங்க சுக்கிரன், சரிங்களா? மண் பானை நீங்கள் வாங்கிக்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி, நார்மலாக என்ன பண்ணுவாங்க, மண்பானை வந்து தண்ணியில் ஊற வச்சு ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுவாங்க பாருங்கள். தசமி திதி அன்னைக்கே போய் வாங்குங்க. வாங்கிக்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஊற்றி வச்சு பயன்படுத்த ஆரம்பிங்க. அன்றைக்கே பயன்படுத்த ஆரம்பிங்க. காலையில் வாங்கிட்டு வந்துடுறீங்களா, சாயங்காலம் பயன்படுத்த ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப நல்லதுங்க அது, உண்மைதாங்க. மண்பானை அவ்வளோ ரொம்ப நல்லது. உடம்புக்கு மண் சக்தி கிடைக்கும் போது ரொம்ப நல்லது. தண்ணியில் இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள்ல வந்து அப்சர்வ் பண்ணிட்டு நல்ல தண்ணி தான் நம்ம கொடுக்கக்கூடியது மண்பானை, அதுவும் ரொம்ப நல்லது. சில்லுன்னு லைட்டாக சில்லுன்னு இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்ச வாட்டர்லாம் வேணாம். இந்த சில்னஸ் குடிக்கிறது ரூம் டெம்பரேச்சர் தகுந்த மாதிரி சில்னஸ் இருக்கும், அதுவும் ரொம்ப நல்லது. ஏற்கனவே நான் ஆர்ஓ வச்சுருக்கேங்க, ஏற்கனவே அந்த அக்வா கார்டு வச்சுருக்கேன், ஏற்கனவே இந்த கார்டு வச்சுருக்கேன், இவ்வளோ வச்சிருக்கோம், எனக்கு எதுங்க மண்பானைன்னு கேட்குறீங்களா? எவ்வளோ அதெல்லாம் யூவி லைட்லேருந்து ஃபில்டர் ஆகி அந்த இதெல்லாம் எல்லாமே பண்ணிட்டு வந்த பிறகும் அந்த தண்ணியை மண்பானையில் பிடிச்சி வச்சு குடிச்சு பாருங்க, வாழ்க்கை முன்னேறும். அது எப்படிங்க வாழ்க்கை முன்னேறும்? அந்த காலத்தில் எல்லாருமே ஆரோக்கியமாக தான் இருந்தாங்க, மண்பானையில் தண்ணி குடிக்கிறவர்களும். எப்போ எவர் சில்வர் அப்படின்னு மாற்றினாங்களோ அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆரம்பிச்சு, அதுவும் காப்பரில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சு அங்கே ரொம்ப நிறைய விஷயங்கள் டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. காப்பர் யூஸ் பண்ண வேணாம், அதுக்கு வேறு காரணம் இருக்குது, அது அப்புறமா சொல்கிறேன். மண்பானையை பயன்படுத்துங்க. மண்பானையை அன்றைக்கி வாங்கிட்டு வாங்க. வாழ்க்கை முன்னேறணும், பொருளாதாரம் சேரணும், மண்பானை வாங்குங்க. முடியாதுங்க என்னால் அவ்வளோதான் பைசா இல்லை, கோல்டு தான் வாங்க முடியும், கோல்டு வாங்குங்க. சில்வர் தான் வாங்க முடியும், சில்வர் வாங்கிக்கோங்க. உங்களால் என்ன வாங்க, ஆனால் புதிய பொருளாகத்தான் வாங்க வேண்டும். எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். என்னைக்கு ஆவணியில் வரக்கூடிய தசமி அன்னைக்கு எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு கேட்குறீங்களா? செகண்ட் ஹேண்ட் பொருள் வாங்காதீங்க. செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குறேன், செகண்ட் ஹேண்ட் பைக் வாங்குறேன், யாரோ ஃப்ரிட்ஜு கொடுத்தாங்க, வாஷிங் மிஷின் கொடுத்தாங்க, மிக்சி அவங்ககிட்ட நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, தசமி நான் வளருமேச்சே அதனால வாங்கிட்டு வரலாமா? அப்போ ஏன் திரும்ப வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறது? செகண்ட் ஹேண்டில் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் செகண்ட் ஹேண்ட் பொருட்களாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதாவது ஒரு விஷயத்தை செஞ்சால் திரும்ப நடக்கும் அப்படின்னா அதே மாதிரி நிகழ்வுகள் திரும்ப நடக்கும். சரி, அதுவும் இந்த கோல்டு வாங்க சொன்ன பார்த்தீங்களா, எப்போ வாங்கலாம்னு கேட்டால் குளிகை காலமாக வாங்குங்க. குளிகை நேரம் பார்த்துட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இப்போ வாங்கக்கூடாத விஷயத்துக்கு வந்திருக்கோம், செய்யக்கூடாத விஷயத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து செகண்ட் ஹேண்ட் பொருள் எதுவுமே வாங்காதீங்க ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து கிழிஞ்ச ஆடை, கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு போட்டுக்காதீங்க. முடிஞ்சால் உங்ககிட்ட ஏற்கனவே இருந்தால் நல்ல ட்ரெஸ்ஸு, அதாவது புது ட்ரெஸ் இருந்தால் போட்டுக்கோங்க. தசமி அன்னைக்கு புது ட்ரெஸ் போடுங்க. இல்லைங்க ஏற்கனவே புதுசாங்க தான் இருக்குது, இப்போ தாங்க எல்லாம் 10 ட்ரெஸ் எடுத்தேன், எல்லாமே புதுசாக தாங்க போட்டுட்டு இருக்கேன்னா நல்ல ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கோங்க. இன்னைக்கு தசமி தேதி அன்னைக்கு சரிங்களா? முடிஞ்சால் புது ட்ரெஸ் போடுங்க, இல்லை நல்ல ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கோங்க. காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சிருங்க, வழக்கம் போல் எழுந்திரிச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு நல்ல ட்ரெஸ் போட்டுக்கோங்க. நான் வீட்டில் தாங்க இருக்க போகிறேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம் தாங்க பண்ணுறேன், நான் ஹவுஸ் ஒய்ஃபுங்க, இல்லத்தரசியாக தாங்க இருக்கேன், இதில் என்னங்க நான் புது ட்ரெஸ் போட்டுக்கிறதுன்னு கேட்குறீங்களா? நல்ல ட்ரெஸ்ஸாக எடுத்து போட்டுக்கோங்க. வீட்டில் தான் இருக்க போகிறேன், நல்ல ட்ரெஸ் போட்டு என்ன பண்ண போகிறேன்? நல்ல ட்ரெஸ் போடுங்களேன். என்னங்க ஒரு நாள் துவைக்க போகிறோம், அவ்வளோதானேங்க, போட்டு தான் பாருங்களேன், என்ன ஆகுதுன்னு பாருங்களேன். வாழ்க்கையில் எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும் ஆசை. ஆனால் அதெல்லாம் செய்ய மாட்டேன், இதை செய்ய மாட்டேன், அது தடுக்கும், இது தடுக்கும், இப்படியே உட்காந்து அப்புறம் எப்படி தாங்க வாழ்க்கையில் முன்னேறது? ஆக மொத்தம் என்ன செய்ய சொல்கிறோம், நம்ம வீட்டில் ஏற்கனவே இருக்கிற ட்ரெஸ் எடுத்து நீட்டாக அயன் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கோங்க தான் சொல்கிறேன். காலையில எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் கேட்பாங்க, எங்கே கிளம்பிட்டேன்னு கேட்பாங்க. எங்கேயும் கிளம்புனா வீட்டில் தான் இருக்க போகிறோம், அப்புறம் எதுக்கு புது ட்ரெஸ்ஸுன்னு கேட்பாங்க, இல்லை நல்ல ட்ரெஸ் எதுக்கு போட்டுருக்குன்னு கேட்பாங்க. ஏன் நல்லா தானே இருந்த ட்ரெஸ்ஸுன்னு கேளுங்க, அவங்களையும் போட சொல்லுங்க. என்னங்க இது, வீட்டில் இருக்கிற நல்ல ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கோங்களேன், உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கோங்களேன். ஒரு நாள் இருந்தால் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன், மனசு ஒரு மகிழ்ச்சியாகவே இருக்கும் பாருங்க. அந்த மகிழ்ச்சி தசமி அன்னைக்கு இருக்கு பார்த்தீங்களா, எப்பயுமே அந்த மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஏன்னா பெருகும், வளரும், அதிகமாகும். இந்த மண்பானை சொன்னோம் பார்த்தீங்களா ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில், இது வந்து ஒரு ஒரு தசமிக்கும் வாங்கணுமான்னு கேட்டால் கிடையாது. ஆவணியில் வரக்கூடிய தசமி தான் ஸ்பெஷல் மண்பானைக்கு.
அப்போ இந்த தடவை மண்பானை வாங்கிட்டு அடுத்த தடவை அடுத்த வருஷம் வாங்கிக்கலாம், அடுத்த ஆவணியில் வரக்கூடிய தசமி திதி அன்னைக்கு வாங்கிக்கலாம். ஒரு வருஷம் தாங்கும் மண்பானை. உடனே நம்ம சாதாரணமாக இருக்க மாட்டாங்க, ஒரு கேள்வி வரும், மண்பானை உடஞ்சிடுச்சுன்னு என்னங்க பண்ணுறது? அப்போ புதுசாக வாங்கிக்கோங்க. அது தசமி திதியெல்லாம் பார்த்து வாங்கலாமா? வாங்கிக்கோங்க, பரவாயில்ல. சரிங்களா? ஆக மொத்தம் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தசமி திதி அன்னைக்கு மண்பானை வாங்கினாலும் சரி, தங்கம் வாங்கினாலும் சரி, வெள்ளி வாங்கினாலும் சரி, புதிய பொருட்கள் வாங்கினாலும் சரி, இப்போ புதுசாக வாஷிங் மிஷின் வாங்குற, புதுசாக செகண்ட் கிடையாது, புதுசாக வாங்க போகிறேன் அப்படின்னா மோஸ்ட்லி இஎம்ஐ போடாதீங்க. ஈக்குவேட்டட் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் மாத தவணையெல்லாம் வாங்காதீங்க. முடிஞ்ச அளவு கேஷ் கொடுத்து வாங்கிடுங்க. கேஷாக கொடுத்து வாங்குங்க. நான் வந்து ஜிபே பண்ணுற போகிறேன், ஃபோன்பே பண்ண போகிறேன், ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன்றதை விட ஏடிஎம்ல போய் பணம் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 25,000 ரூபாய்க்கு ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறோம், 30,000 ரூபாய்க்கு ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறோம், 30,000 ரூபாய் கேஷ் எடுத்துக்கோங்க. கடைக்கு போங்க, கடையில் போய்ட்டு வாஷிங் மிஷின் வாங்குறீங்களா, புது வாஷிங் மிஷின் வாங்கிட்டீங்களா, கேஷ் பே பண்ணுங்க. இன்னொரு ரகசியம் சொல்லித்தரேன். கேஷ் பே பண்ணும்போது நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, 100 ரூபாய் இருந்தாலும் சரி, ஒரு 1 லட்சம் கொடுத்தாலும் சரி, எவ்வளோ கொடுத்தாலும் அப்படி எடுத்து கொடுக்கும்போது அந்த ரூபா நோட்டுக்கிட்ட பேசிட்டு கொடுங்க. It's not only note, it's not only paper, it's energy. சரிங்களா? அந்த எனர்ஜி கிட்ட பேசிட்டு கொடுங்க. என்ன பேச போறீங்கன்னு கேட்குறீங்களா? நீங்கள் இவ்வளோ நாள் என் கூட இருந்தீங்க, நீங்கள் இப்போ தான் ஏடிஎம்ல எடுத்துட்டு வந்திருப்பீங்க, இருந்தாலும் அவங்க அக்கௌண்ட்டில் இருந்தாங்கல்ல, இவ்வளோ நாள் என் கூட இருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ நீங்கள் யார்கிட்ட போகிறீங்களோ அவங்க மனசு மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, நிம்மதி, ஆரோக்கியமாக, செலிப்ரேஷனாக இருக்கட்டும் வாழ்க்கையில். நீங்கள் ஒரு கடையில் தான் கொடுக்க போறீங்க, அது ஒருத்தர் வாங்க போறாரு, வாங்குறாரு இருக்கு பார்த்தீங்களா, இது எனர்ஜியை அவர் ரிசீவ் பண்ணுறார். அந்த எனர்ஜியை வாங்குறாரு. வாங்கும்போது நீங்கள் கொடுத்த எனர்ஜி அவர்கிட்ட போய் சேருது. பணம் அங்கே போய் ரூபா நோட்டு கேஷ் அங்கே போய் கல்லாப்பெட்டியில் வச்சாலும் அந்த எனர்ஜி அவருக்குள்ளே போய் சேரும். சரிங்களா? நீங்கள் என்ன சொல்கிறீங்க அந்த ரூபா நோட்டுக்கிட்ட, இது யார்கிட்ட இருக்காங்களோ, யார்கிட்ட வேணாலும் இருக்கட்டும், யார்கிட்ட இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஜாலியாக, ஹாப்பியாக, செலிப்ரேஷனாக இருக்கட்டும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்தது ரொம்ப முக்கியமானது என்ன தெரியுமா பண்ணுறீங்க? நீங்கள் இவ்வளோ நாள் என் கூட இருந்ததுக்கு நன்றின்னு சொல்லிட்டீங்களா, அவங்கள நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்களா? அடுத்தது முக்கியமாக போயிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அழைச்சிட்டு என்கிட்ட வாங்கன்னு சொல்லுங்கள். போயிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அழைச்சிக்கிட்டு நீங்களும் கூடவே வாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யார்? 100 ரூபாய் இருந்தால் 100 ரூபாயோட ஃப்ரெண்ட் 100 ரூபாய், இல்லை 500 ரூபாய், 200 ரூபாய், அவ்வளோதானே. 500 ரூபாயோட ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு 500 ரூபாய். போயிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அழைச்சிக்கிட்டு இவங்களும் நம்ம கிட்ட வருவாங்க. நமக்கு பொருளாதாரம் உயரணும் இல்லை, அப்போ வருவாங்க. செஞ்சு பாருங்களேன், கொஞ்சம் அடுத்த நாளே வந்துருவாங்களான்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிக்கும் உங்கள் பொருளாதார நிலை. கொடுத்த எனர்ஜி திரும்ப நமக்கு கிடைக்கும். நம்ம பழமொழி சொல்லுவாங்களேங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. எதை நம்ம அதிகமாக சிந்திக்கிறோமோ அந்த மாதிரி தான் வாழ்க்கை மாறுகிறதுன்னு. இதே தாங்க, எதை கொடுக்குறோமோ திரும்ப கிடைக்கும். இறக்க இறக்க கிணறு சுரக்கும். திரும்ப நல்ல எண்ணங்கள் கொடுக்குறோமோ திரும்ப நல்ல எண்ணங்களை அந்த பொருளாதாரம் வந்து சேருவாங்க. இது செய்யுங்க. இதை நார்மலாகவே எப்பயுமே ஒரு பொருள் வாங்குறீங்க, நீங்கள் 10 ரூபாய்க்கு வாழைப்பழம் வாங்கினா கூட செஞ்சு இந்த பணத்துக்கிட்ட பேசிட்டு கொடுங்க. ஜிபே தானே பண்ணுறேன் நான், இப்போ என்ன பண்ணுறது? ஜிபே பண்ணும்போது அவங்களுக்கு இந்த பணம் போய் நல்லபடியாக வாழ்க்கையில் சேரட்டும். இவ்வளோ நாள் எங்கள் கூட இருந்ததுக்கு ரொம்ப நன்றி, நீங்கள் போய்ட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அழைச்சிட்டு திரும்பி வாங்கன்னு சொல்லி ஜிபே பண்ணுங்க.
திரும்ப வருவாங்க, வரும், வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ரொட்டேஷன், சரிங்களா? அதுவும் முக்கியமாக தசமி அன்னைக்கு செய்கிறீங்களா, நிச்சயமாக உங்கள் பொருளாதார நிலை உயர ஆரம்பிக்கும். மறுபடியும் ஒரு சம்மரி பார்த்துடலாமா? செகண்ட் ஹேண்ட் பொருள் வாங்காதீங்க, புதிய பொருள் வாங்குங்க. இப்போ ரொம்ப முக்கியமான அடுத்த விஷயம், லேண்டு வாங்கலாமா? லேண்டு தசமி அன்னைக்கு வாங்குறத ஒத்தி போடுங்க. ஏன்னா வேற ஒருத்தர் பேர்ல இருந்து நம்ம பேருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அந்த காலத்தில் பெரியவங்க அப்படி தான் சொல்லி வச்சுருக்காங்க, சரிங்களா? அதனால தசமி அன்னைக்கு லேண்டு வாங்குறதை விட வேற நாள் புதன்கிழமை அன்னைக்கு அந்த மாதிரி வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதை பயன்படுத்திக்கோங்க. தசமி அன்னைக்கு அட்லீஸ்ட் மண் பானையாக வாங்கிட்டு வந்து வைங்க, கோல்டு என்ன முடியுதோ வாங்கிட்டு வந்து வைங்க. நம்ம நல்ல விஷயங்களை செய்ய ஆரம்பிப்போம். நீங்கள் யாருக்கா தானம் தர்மம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக செய்யலாம். அன்னைக்கு என்னைக்கு? தசமி அன்னைக்கு. அதுவும் வரக்கூடிய ஆவணி தசமி ரொம்ப ரொம்ப சிறப்பு. தானம் கொடுக்குறீங்க அப்படின்னாலே திரும்ப திரும்ப தானம் கொடுக்கக்கூடிய நிலை உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. தானம் கொடுத்தா எப்படிங்க என் வாழ்க்கை முன்னேறும்? நீங்கள் திரும்ப திரும்ப தானம் கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார நிலை உயர்வதனால தான் நீங்கள் தானம் கொடுக்குறீங்க. அப்போ உங்கள் பொருளாதார நிலை இன்டைரக்டாக உயர்கிறதுன்னு நீங்கள் இப்படி தானம் கொடுக்கறது மூலியமா நீங்கள் உங்கள் ஆழ் மனசுக்கு சொல்கிறீங்க. அப்போ தசமி அன்னைக்கு தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அப்போ நல்ல விஷயங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. செகண்ட் பொருள் வாங்காதீங்க, நல்ல ஃப்ரெஷ்ஷான பொருளாக வாங்குங்க. செகண்ட் பொருள் வாங்குறது வேறு என்னைக்கு வாங்கலாம்னு கேட்டீங்கன்னா புதன்கிழமை, வியாழக்கிழமை, அந்த மாதிரி வேறு கிழமை கூட வாங்கிக்கோங்க, வேறு திதியில கூட வாங்கிக்கோங்க. தசமி அன்னைக்கு செய்யாதீங்க, சரிங்களா? ஓகே, மறுபடியும் மறுபடியும் இவ்வளோ தூரம் இத்தனை தூரம் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அவ்வளோ இம்பார்ட்டண்டான விஷயம், அதனால வந்து இத்தனை தூரம் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். இதை பயன்படுத்துவோம். இந்த விஷயங்கள் நம்ம செஞ்சு நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே சூப்பராக செலிப்ரேஷன் ஜாலியாக இருப்பாங்க. நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் சிறப்பாக செழிப்பாக வாழ்வதற்கு என் வாழ்த்துக்கள். அனைவரும் சேர்ந்து வாழ்வோம். வாழ்க வளமுடன்.